அப்போ ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது அப்படின்னு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க சார்.
அப்புறம் கொஞ்ச நாள் முன்னால் வந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மேடம். அது விழும்போது லைட்டாக அந்த பல்லெல்லாம் வந்து லைட்டாக வந்து ஏற்கனவே ஆடிட்டு இருந்துச்சு. உடனே வந்துட்டு டென்டிஸ்ட் வருவாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த போன் குறைஞ்சிருச்சு, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
இம்ப்ளான்ட்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் வந்து மேம் கிட்ட வந்து நாங்கள் யூடியூப் பார்த்து தான் வந்தேன். அப்புறம் மேம் கிட்ட வந்த பிறகு பார்த்துட்டு அவர் அவங்க பார்த்து செக் பண்ணாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அது உண்மையாலுமே குறைஞ்சி தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இது பண்ண முடியுமான்னு கேட்டேன். ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ண பண்ணலான்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த டைமில். பரவாயில்ல, பரவ மறுபடியும் நம்மளுக்கு இருந்த பல்லு திருப்பி வேலைக்கு போக ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இருந்து டாக்டர் கிட்ட அனுப்பிச்ச பிறகு அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது ரொம்ப பரவாயில்ல. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எளிமையான முறையில் கரெக்டாக ஈஸியாக பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பண்ணதே எனக்கு தெரியல, வலி இதெல்லாம் தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த பல்லு கொடுத்தாங்க. கொஞ்சம் ஆறு மாதத்துக்கு கழிச்சு இப்போ நல்ல நிரந்தரமான ஒரு பல்லை கொடுத்துருக்கேன். ரொம்ப நன்றி.